அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. தப்ஸீர் அஷ்ஷாராவியின் சூரா யாசீன் விளக்கங்களை உங்களுக்கு நாம் தொடர்ந்து இந்த வீடியோக்களில் பேசி வருகிறோம். அந்த வகையில் இன்று வசனம் எண் 36 77 என்ற இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லப் போகின்றோம். அருமையானவர்களே, இந்த வசனம் மனிதன் படைக்கப்பட்டது எப்படி என்பதை விளக்குகிறது. அவனை விந்திலிருந்து படைத்த விவரத்தை இந்த வசனம் எடுத்துச் சொல்கிறது. அது சார்ந்த அறிவியல் கருத்துக்களை நாம் ஒன்று திரட்டி இந்த நூலில் கொடுத்திருக்கிறோம். அதைத்தான் உங்களுக்கு நாம் இங்கே வாசிக்கின்றோம். அருமையானவர்களே, படைப்புகளில் உன்னத படைப்பு மனித படைப்பு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தானே நேரடியாக படைத்ததை சொல்லுகின்றான். அப்படிப்பட்ட உயர்ந்த இந்த படைப்பு ஏன் இவ்வளவு உயர்வாக படைக்கப்பட்டது என்று சொன்னால், அது இந்த உலகில் வந்து நிகழ்த்தப் போகும் வேலைகள். அந்த வேலைகளை அவன் சுய உரிமையோடு செய்து முடிப்பதற்காக அல்லாஹ் ஏற்பாடு செய்து அதற்கேற்றவாறு மனிதனை மிக்க உயர்தரத்தில் படைத்து அவனை இந்த உலகில் உழவ விட்டான். அவன் செய்கின்ற அந்த செயல்களுக்கு ஏற்ப மறுமையில் கூலி கொடுப்பேன் என்றும் வாக்குறுதி அளித்து, நன்மைகளை செய்தால் நல்ல சொர்க்கம் கிடைக்கும் என்றும், தீமைகளை செய்தால் கெட்ட நரகம் கிடைக்கும் என்றும் அவன் வாக்களித்திருக்கின்றான். இவ்வளவெல்லாம் உயர்ந்த இந்த மனிதனை, அனைத்து படைப்புகளுக்கும் மேலான இந்த படைப்பை, மிக அழகான தோற்றத்தில் படைக்கப்பட்ட இந்த படைப்பை அல்லாஹ் எதிலிருந்து படைத்தான் என்று பார்க்கும்போது அதுதான் வியப்பு, வியப்பின் உச்சம். அல்லாஹ்வே சொல்லக்கூடிய அற்ப இந்திரிய துளி என்று சொல்லக்கூடிய அதிலிருந்து தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான் எனும்போது நாம் ஏன் இது இப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஆராய வேண்டியிருக்கிறது. அருமையானவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் லகத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதனை நாம் மிக உன்னதமான தோற்றத்தில் அழகாக படைத்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அதன்பின் அதை எடுத்து தும்ம ரதத்னாஹு அஸ்ஃபல சாஃபிலீன், பிறகு அவனை மிகவும் கீழான அடித்தட்டில் அவனை கீழ் தாழ்த்தி விட்டோம் என்று சொல்லுகின்றான். உயர்ந்த படைப்பு, ஆனால் கீழே தாழ்ந்து போனது. இப்படியும் சொல்லுகின்றான். இந்த படைப்பை குறித்து சொல்லும்போது ஹுவ ஹசீமும் முபீன், அந்த நுத்ஃபா இருக்கிறதே, இந்திரியம் இருக்கிறதே, அது அற்பமான விந்து துளி. அந்த விந்து துளியை அல்லாஹ் அற்பமானது என்று சொல்லுகின்றான். அப்படிப்பட்ட ஒன்றிலிருந்து படைத்து இவ்வளவு உயர்ந்த மனிதனாக மிக அழகிய நேர்த்தியுடன் செயல்படக்கூடியவனாக ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால் அவனின் படைப்பாற்றல் மிக்க மேலானது, உயர்ந்தது. அதை அறிவியல் வழியில் நாம் எப்படி தோன்றி இருக்கிறோம், நம் தாயின் கருவறையில் நாம் உள்ளே செல்லும்போது எப்படியெல்லாம் இருந்தோம் என்பதை விளக்குவதுதான் இந்த தப்சீருடைய நோக்கம். வாருங்கள், இந்த விவரங்களை நாம் பார்ப்போம். அதற்கு முன் இந்த தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவலம் யரல் இன்சானு அன்னா ஹலக்னாஹு மின் நுத்ஃபத்தின் ஃபைதாஹு ஹசீமும் முபீன். நிச்சயமாக நாம் அவனை விந்திலிருந்து எப்படி படைத்திருக்கிறோம் என்பதை மனிதன் பார்க்கவில்லையா? ஆனால் அவ்வாறிருந்தும் அவன் நம்மை எதிர்த்து வெளிப்படையாக தர்க்கம் புரிவானாகிவிட்டான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. இந்த வசனம் மருத்துவ அறிவியலின் மிகப்பெரிய சான்றாக அமைந்துள்ளதாகும். இதனை நன்கு விளங்க வேண்டும் என்று சொன்னால் பயோகெமிஸ்ட்ரி படித்தவர்களுக்கு மிக நன்றாக இது விளங்கும். ஏனெனில் இந்த நுத்துஃபா எனும் விந்து இந்த பயோகெமிஸ்ட்ரி வகையை தான் அடங்குகிறது, அந்த வகையை சேர்ந்ததாக தான் இருக்கிறது. மனித உடல் என்பது செல்களால் ஆனதாகும். செல்லின் கட்டமைப்பு தான் மனித உடல். இந்த செல் ஒவ்வொன்றிலும் டிஎன்ஏ என்ற மரபணு இருக்கிறது. இது புரோட்டீன்களால் ஆனது. இந்த மரபணு தான் மனித உறுப்பு ஒவ்வொன்றும் என்னவாக இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற தன்மைகளை ஏற்படுத்துகிறது. இதை செய்வது இந்த மரபணு தான் இவற்றையெல்லாம் செய்கிறது. அதற்குத்தான் டிஎன்ஏ என்று சொல்லப்படுகிறது. மீண்டும் அந்த உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றிற்கும் புரோட்டீன்களாலான டிஎன்ஏ மரபணு இருக்கிறது. அது இப்போது பாலினம் சம்பந்தப்பட்ட தன்மைகளை நிர்ணயிக்கிறது. ஏற்கனவே ஒரு மனிதன் என்னவாக இருக்க வேண்டும் என்று நிர்ணயித்தது. அடுத்த வேலையாக அது இந்த மனிதன் ஆணாக இருக்க வேண்டுமா பெண்ணாக இருக்க வேண்டுமா என்ற பாலினத்தை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறது.
புரதங்கள் இணைந்து உருவாக்கிய டிஎன்ஏவை மருத்துவ அறிவியல் நுண்ணோக்கிகளை கொண்டு பார்க்கும்போது அது ஆங்கில எழுத்து வடிவமான எக்ஸ் என்பதை போல் தெரிகிறது. இந்த எக்ஸிலிருந்து டிஎன்ஏ வளை வளையாக நீண்டு கொண்டே போகும். அந்த டிஎன்ஏ ஒவ்வொன்றிலும் புரோட்டீன் இணைந்திருக்கிறது. இதுதான் செல்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய டிஎன்ஏ ஆகும். இதை மைக்ராஸ்கோப் நுண்ணோக்கிகளை கொண்டு மட்டுமே பார்க்க முடியும். இந்த நூலில் அதற்கான படங்களை நாம் இணைத்திருக்கிறோம். டிஎன்ஏக்கள் என்று சொல்லப்படும் இந்த மரபணுக்கள் எல்லாம் அவையெல்லாம் ஒன்று சேர்ந்து குரோமோசோம் என்ற ஒன்றை உருவாக்குகிறது. இந்த குரோமோசோம்களின் முக்கிய வேலை என்னவென்றால், சந்ததி தொடராக வருகின்ற பண்புகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி எடுத்து சென்று சேர்ப்பதாகும். அதாவது மனிதனுடைய சந்ததி தொடர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இன்றைய மனிதன் வரை வந்த அந்த தலைமுறை தொடர், அந்த தொடரின் பண்புகளை கொண்டு வந்து இப்போது அடுத்து பிறக்கப் போகின்ற அந்த குழந்தையிடம் கொண்டு வந்து சேர்ப்பது இந்த குரோமோசோம்கள் தான் சேர்க்கின்றன. பாட்டனின் பண்புகளை மகனுக்கும் மகனின் பண்புகளை பேரனுக்கும் கொண்டு போய் சேர்ப்பது இதுதான். இதன் வழியேதான் பரம்பரை பண்புகள், கேரக்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய மனிதனின் பரம்பரை பண்புகள், குணம், இயல்பு என அனைத்தும் சந்ததி தொடராக நீண்டு சென்று கொண்டே இருக்கிறது. இப்போது பிறக்கும் குழந்தையோடு நின்று விடுவதாக இல்லை. அவர்களின் வழியே கியாமத் நாள் வரையும் அவற்றை கொண்டு சேர்க்கக்கூடியதாக இந்த குரோமோசோம்கள் தான் இருந்து கொண்டிருக்கின்றன. மேலும் இந்த குரோமோசோம்கள் அது சார்ந்துள்ள மனிதனின் குண இயல்புகளையும் செயல்பாடுகளையும் தன்னகத்தே சேமித்துக் கொள்கிறது. தனக்குள் அதை ஸ்டோர் செய்து வைத்துக் கொள்கிறது. அதன் பின் அதை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது. இந்த குரோமோசோம் வகையை அல்லாஹ் இரு வகைகளாக படைத்திருக்கின்றான். அதாவது ஜோடியாக உருவாக்கியிருக்கின்றான். ஃபஜஅல மின்ஹு ஸௌஜைனி ذكர வல் உன்சா, பிறகு அதிலிருந்து ஆண் பெண் என இரு இனங்களை உருவாக்கினான். 75:39. இந்த வகைப்பாட்டை அல்லாஹ் சொல்லுகின்ற ஜௌஜைன் அஸ்ஸக்கர் வல் உன்சா என்ற இந்த வகைப்பாட்டை XY XX என இரு வகைகளாக்கியுள்ளான். இதில் XY chromosome என்பது ஆணை குறிக்கும், அதில் ஆணின் தன்மை உள்ளது. XX chromosome என்பது பெண்ணை குறிக்கும், அதில் பெண்மை தன்மை உள்ளது.
ஆணின் விந்து பெண்ணின் யோனி வழியே கருப்பைக்குள் செல்லும் போது விந்து என்பது விந்தணுக்கள் என மாறுகிறது. விந்துவாக இருந்தது பெண்ணின் யோனி வழியே உள்ளே செல்லும் அந்த நேரத்தில் அது விந்தணு என்று மாறிவிடுகிறது. இப்போது ஆணின் XY chromosome பெண்ணின் XS குரோமோசோம்களை எதிர்கொள்கிறது. இதுவும் அதுவும் எதிர் எதிராக நிற்கிறது, மோதுகிறது. இப்போது இந்த குரோமோசோம்கள் இவைகளெல்லாம் சேர்ந்து பெண்ணின் கர்ப்பப்பைக்குள் செல்ல எத்தனிக்கின்றன. அங்கே நடப்பது மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். பெண்ணின் கர்ப்பப்பைக்குள் செல்ல அவை எத்தனிக்கின்றன. பல கோடி குரோமோசோம்கள், பல லட்சக்கணக்கானவை அங்கே சென்று சேருவதற்காக எத்தனித்து மிதந்து கொண்டிருக்கின்றன. அப்போது ஆணின் எக்ஸ் குரோமோசோம் மிகைத்து பெண்ணின் எக்ஸ் குரோமோசோமுடன் இணைந்தால் அப்போது அது ஆண் குழந்தையாக உருவாகும். அல்லது ஆணின் ஒய் குரோமோசோம் மிகைத்து பெண்ணின் எக்ஸ் குரோமோசோமுடன் இணைந்தால் அப்போது அது பெண் குழந்தையாக உருவாகும். ஆணின் குரோமோசோம்களில் எந்த வகை மிகைத்து பெண்ணின் குரோமோசோமுடன் இணைந்து கருவறைக்குள் செல்கிறதோ அந்த வகை குழந்தைதான் உருவாகும். ஆணிடம் உள்ள XY chromosome என்பதை பேர்ஸ் என்போம், பேர் என்போம். அதில் எக்ஸ் என்பது 23Y 23 = 46 பேர் ஆகும். பெண்ணின் கருமுட்டைக்குள் உள்ள XX என்ற குரோமோசோம் அதுவும் 23X + 23X = 46 பேர் ஆகும். பெண்ணின் கருமுட்டைக்குள் உள்ள இந்த XX குரோமோசோம்கள் ஆணின் எக்ஸுடன் சேர்ந்தால் ஆண் குழந்தையாக அது உருவாகும். ஆணின் ஒய்யுடன் சேர்ந்தால் பெண் குழந்தை உருவாகும். ஆக குழந்தை உருவாவதற்கும் அது ஆணா பெண்ணா என்று தீர்மானமாவதற்கும் மூலப்பொருளாக அமைவது ஆணின் விந்துதான். அதன் மூலம்தான் இவைகளெல்லாம் அமைகிறது. அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் அவலம் எரல் இன்சானு அன்னா ஹலக்னாஹு மின் நுத்ஃபத்தின் ஃபைதாஹுவ ஹசீமும் முபீன், நிச்சயமாக நாம் அவனை விந்திலிருந்து எவ்வாறு படைத்திருக்கிறோம் என்பதை மனிதன் பார்க்கவில்லையா? ஆனால் அவ்வாறிருந்தும் நம்மை எதிர்த்து வெளிப்படையாக அவன் தர்க்கம் புரிபவனாகிவிட்டான் என்று 36:77 கூறுகிறான். இன்னொரு வசனத்தில் கூறும்போது நிசாக்கும் ஹருசுன் லக்கும், உங்கள் மனைவியர் உங்களுக்குரிய விளைநிலங்களாவர் 2:223 என்று கூறுகிறான். எனவே பெண் என்பவள் விளைநிலம், அந்நிலத்தில் விதைக்கப்படும் விதை ஆணின் விந்து. ஆணின் விந்து என்ற விதைதான் பெண் என்ற வேளாண்மை நிலத்தில் விதைக்கப்பட்டு குழந்தை என்ற பயிர் வளர்ந்து மகசூலாக வெளிவருகிறது.
மேலும் இந்த விந்துதான் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் இந்த விந்தின் வழியேதான் மனிதன் படைக்கப்படுவதும் அவன் உயிர் பெறுவதும் அமைகிறது. அதேபோல் பெண்ணின் கருமுட்டை செய்யும் வேலை என்னவென்றால், விந்திலிருந்து வந்தவைகளை உள்வாங்கி அதை தன்னிடம் தக்க வைத்து கொண்டு அவற்றை தன் பெண்மை பயிரில் விளைவித்து குழந்தை எனும் மகசூலை கொடுப்பதுதான் பெண்ணின் வேலை. இதுதான் அதன் பிரதான வேலை. ஆக மனிதனின் உருவாக்கத்திற்கு மூல விந்தாரம் ஆணின் விந்துதான் என்பதை இந்த வசனம் அறிவியல் உண்மைகளோடு விளக்கி கூறுகிறது. மனித உற்பத்திக்காக இப்படிப்பட்ட ஏற்பாடுகளை அல்லாஹ் மிக துல்லியமாக செய்து வைத்திருக்கிறான் என்பதையும் இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது அல்லாஹ் இப்படி சொல்வது போல் இருக்கிறது, மனிதனே, நீ ஆணாக பிறக்க வேண்டுமா பெண்ணாக பிறக்க வேண்டுமா என்று முடிவு செய்தவன் நான். சாதாரண விந்து துளியிலிருந்து உன்னை உருவாக்கி இவற்றையெல்லாம் நான் தான் நிகழ்த்தி காட்டுகிறேன். அப்படி இருக்க நீ என்னிடமே தர்க்கம் செய்கிறாயா என்று கேட்பது போல் இருக்கிறது. அலம் யகு நுதுஃபதன் மின் மணியும்னா, கருவறையில் செலுத்தப்படும் அற்பமான இந்திரிய துளியாக அவன் இருக்கவில்லையா? சும்மகான அலகத்தன் ஃபஹலக ஃபஸவ்வா, பின்னர் அவன் ஓர் தொங்கும் கட்டியாக ஆனானே. பின்னர் அல்லாஹ் அவனுடைய உடலை படைத்தான், அவனுடைய உறுப்புகளை பொருத்தமாக அமைத்தான். ஃபஜஅல மின்ஹு ஸௌஜைனி ஸக்கர வல் உன்சா, பிறகு அவனிலிருந்து ஆண் பெண் என இரு இனங்களையும் உருவாக்கினான். அல் குர்ஆன் 75வது அத்தியாயம் 37, 38, 39 வசனங்கள். இப்படியெல்லாம் இருந்தும் கூட இந்த மனிதன் என்னை பற்றி தர்க்கம் செய்கிறானா? அதையும் கூட தெளிவாக வெளிப்படையாகவே செய்கிறானா என்ன என்று அல்லாஹ் கேட்கின்றான். அவலம் யரல் இன்சானு அன்னா ஹலக்னாஹு மின் நுத்ஃபத்தின் ஃபைதாஹுவ ஹஸீமு முபீன். சின்னமாக நாம் மனிதனை விந்திலிருந்து படைத்திருக்கின்றோம் என்பதை அவன் பார்க்கவில்லையா என்ன? ஆனால் அவ்வாறு இருந்தும் நம்மை எதிர்த்து வெளிப்படையாக தர்க்கம் புரிபவனாகிவிட்டான் என்று இந்த சூரா யாசின் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இப்போது இவன் ஆணாக இருக்கிறான், இப்போது இவன் ஆணாக இருக்கிறான். நான் இவனை பெண்ணாக படைத்திருந்தால், அல்லது இவள் பெண்ணாக இருக்கிறாள், நான் அவளை ஆணாக படைத்திருந்தால் இவர்களால் என்ன செய்துவிட முடியும்? நிலைமை தலைகீழாக மாறி இருக்குமே. நீ யாராக இருக்க வேண்டும் என்று நிர்ணயிக்கும் என்னை பற்றியே நீ யாராக இருக்க வேண்டும் என்று நிர்ணயித்து அதை செய்து முடித்து உன்னை உருவாக்கி இருக்கும் என்னை பற்றியே நீ விமர்சனம் செய்து தர்க்கம் செய்கிறாயா என்று கேள்வி எழுப்புகிறான்.
மேலும் மனிதனே, இதையெல்லாம் செய்வதற்கு நான் ஒன்றும் பெரிதாக செய்ய தேவையில்லை. இந்த மனிதன் ஆணாக பிறக்க வேண்டுமா பெண்ணாக பிறக்க வேண்டுமா என்று முடிவெடுப்பதற்கும், தலைமுறை வழியே வரக்கூடிய அனைத்து பண்புகளையும் இடமாற்றி கொடுப்பதற்கும், இன்னும் இந்த குழந்தை என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்ற முடிவுகளை எடுப்பதற்கும் அல்லாஹ் பெரிதாக ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஒரு சின்ன விஷயத்தில் இதை முடித்து விடுகின்றான். அதைத்தான் இங்கே சொல்லுகின்றான். நீ ஆணாக இருக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்தால் பெண்ணின் கருமுட்டைக்குள் செல்லும் விந்தில் அந்த எக்ஸ் குரோசோம் மட்டுமே அனுப்பினால் போதும், வேலை முடிஞ்சு. நீ பெண்ணாக இருக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்தால் அதற்கு அந்த ஒய் குரோமோசோம் அனுப்பினால் மட்டுமே போதும். இதை செய்ய எனக்கு ஒரு வினாடி கூட அல்ல, மிகச் சொற்ப மைக்ரோ வினாடி போதும். அவ்வளவு துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் விரைவாகவும் முடிவெடுக்கும் என்னை குறித்தே நீ தர்க்கம் செய்கின்றாயா? ஃபைதாஹுவ ஹசீமும் முபீன். ஆனால் அவ்வாறு இருந்தும் அவன் நம்மை எதிர்த்து வெளிப்படையாக தர்க்கம் புரிபவனாகிவிட்டான் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் கூறுகிறான். மாண்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய இந்த விஷயங்களுக்கு இப்படிப்பட்ட தப்சீர்கள் அறிவியல் ரீதியாக இந்த சூரா யாசினில், தப்சீர் அஷ்ஷாராவியுடைய சூரா யாசினில் விளக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, சற்றே சிந்தியுங்கள். இப்படி மனித உருவாக்கத்திற்கு அல்லாஹ் இந்த விந்தணுக்களை உள்ளே செலுத்துவதும் அங்கே நடப்பவற்றையும் பார்த்தோம். இவற்றை செலுத்துவதற்கு அல்லாஹ் ஏற்படுத்திய அந்த விதி வழிமுறைகளை பாருங்கள். எப்படிப்பட்ட ஒன்றை ஏற்படுத்தி இருக்கின்றான். மனிதனுடைய கழிவுகள் வெளியேறும் இடம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் கழிவுகள் வெளியேறும் இடம், அந்த இடத்தை தேர்வு செய்து அதன் வழியே இந்த இந்திரியத்தை உள்ளே செலுத்துகின்றான். இந்த இந்திரியம் என்பது மனிதனுடைய உடலில் பட்டால் கழுக வேண்டும், துணியில் பட்டால் துவைக்க வேண்டும், எங்காவது பட்டால் அதை சுத்தம் செய்ய வேண்டும், மேலும் இது வெளியேறினால் குளிக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் இது அற்பத்துளி என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த அற்பத்துளியிலிருந்து அது எப்போது கணவன் மனிதனிடமிருந்து, ஆணிடமிருந்து பெண்ணின் யோனிக்குள் சென்று உள்ளே சென்று விடுகிறதோ அதன் பின் அதன் வேலை வேறாக ஆகிவிடுகிறது. அதுவரைதான் இவையெல்லாம். எப்படிப்பட்ட ஒரு மாட்சிமையை அல்லாஹ் இங்கே ஏற்படுத்தியிருக்கிறான். அது மட்டுமல்ல, ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த வேலையை, இந்த ப்ராசஸை நடத்தி முடிப்பதற்கு எப்படிப்பட்ட ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறான் பாருங்கள். பெண்ணின் மீது ஆணுக்கு ஒரு ஈர்ப்பு, ஆணின் மீது பெண்ணுக்கு ஒரு ஈர்ப்பு. பரஸ்பரம் இருவரும் ஒருவரை ஒருவர் விரும்பி ஏற்கக்கூடிய ஒரு செயல். அந்த செயலில் கொண்டு வந்து வைத்து இருவரையும் மன திருப்தியோடு, சந்தோஷத்தோடு, மிக மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய இந்த ப்ராசஸ் எப்படி அமைகிறது என்பதை பாருங்கள். இதையெல்லாம் உருவாக்கியவன் தான் அல்லாஹ். இப்படி அல்லாஹ்வுடைய செயல்பாடுகளை நாம் சிந்தித்தால் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்றாக நாம் அதிசயப்பட்டு கொண்டே செல்ல வேண்டிய அளவுக்கு இந்த குர்ஆன் பேசுகிறது. இவற்றை நீங்கள் இந்த புத்தகங்களை வாங்கி படியுங்கள். தப்ஸீர் அஷ்ஷாராவி, சூரத்துல் ஃபாத்திஹா, அல் பக்கரா, ஆல இம்ரான், சூரா யாசீன் இவைகள் வந்திருக்கின்றன. அடுத்து சூரத்துல் நிசா, மாஇதா, அல் அன்ஆம் இவை வர இருக்கின்றன. இவற்றையெல்லாம் நீங்கள் வாங்கி படியுங்கள். மிகப்பெரிய அறிவு ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அதற்கு முன் இவற்றையெல்லாம் நீங்கள் உங்கள் காதுகளில் கேட்டு அறிந்து கொள்ள இந்த தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக, நம்முடைய வேலைகளை கபூல் செய்வானாக, உயர்ந்த சொர்க்கத்திற்குரிய வேலைகளை செய்வதற்கு வாய்ப்பளிப்பானாக என்று கேட்டு என் உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.